ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தூங்க ரெடி ஆயாச்சு. படுத்துட்டேன் நான். திடீர்னு நல்லா மி- ரொம்ப நேரமாக வா வானம் வந்து நல்லா மின்னுனுச்சு, இடி இடிச்சுக்கிட்டே இருந்தது. ஆனால் மழை வர்ற மாதிரியும் இருந்தது. ஆனால் காற்றும் அடிச்சது. சரி, ம், மழையை வந்து காற்று கலைச்சிடும் வராதுன்னு தான் நினச்சேன். மணி ஒன்பதே முக்கால் தான் ஆகுது. நாங்கள் படுத்துட்டோமா பாருங்களேன், ஒன்பது ஒன்பதே முக்கால் தான் ஆகுதுங்கிற. ஒன்பதே முக்கால்லாம் எனக்கு அங்கே ஆறு மணி மாதிரி இருக்கும் மன்னார்குடியில். ஆனால் இங்கே வந்து படுத்தாச்சு, சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா மழை நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சவுண்டு கேக்குதா? இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக பெஞ்சது, இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு. பட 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 படன்னு அந்த ஒரு சவுண்டே ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம அஹ், வெளியில நின்று பார்க்குறப்ப தான், இப்போ வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம அந்த டார்ச் வீடு தானாம்மா, டாவா டார்ச்சா?
ம். டார்ச் டார்ச்.
டார்ச் வீட்ல எல்லாம் நம்ம வந்து வெளியில நின்று பார்க்குறப்ப தான் மழை வந்து பெய்யற சவுண்டு நம்மளால கேட்க முடியும். ஆனா நம்ம பங்களாவில் நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே கேட்கலாம்.
<laughs>
அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? டிவி வால்யூமே எனக்கு நான் எச்சா வச்சுக்கிட்டு தான் இன்னும் டைம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சவுண்டே நல்லா இருக்கு. ஃபேன் போடலை பாருங்க, நாங்க நல்லா அப்படியே குளிர ஆரம்பிச்சிருச்சு.
ம்ஹ்ம். ஆனா மன்னார்குடியில ஃபேன் போடாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஆமா, நாங்க இங்க வந்து வந்ததுலேருந்து ஃபேனை வந்து ஸ்லோவா தான் வச்சுக்கிறோம். இவங்க நான் எனக்கு கூட ஃபேன் இல்லாம கூட நான் இருந்துருவேன். ஆனா இவங்களுக்கு தான் நார்மலா இருந்தாலே ரொம்ப வேர்க்கும். ஆனா அவங்களே இப்ப ஃபேனே இல்லாம இருந்துக்கிறாங்க. ஏன்னா வீட்டு நம்ம கூரையோட தன்மை, அந்த என்ன சொல்லுவாங்க, அஹ் வெயில் காலத்துல குளிர்ச்சியாகவும் மழை காலத்துல அந்த வெப்பத்தை வந்து கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க.
அது
நல்லா இருக்கு. அந்த மழை சவுண்டோட நாங்க படுத்து, நான் மட்டும் படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா, நான் தான் வீடியோ எடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா அந்த சவுண்டு நல்லா இருக்கும்ல, சரி நம்ம மட்டும் ஏன் கேட்கணும், நீங்களும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு அப்புறம் வீடியோ எடுத்தாங்க. இப்போதான் அவங்களும் வீடியோ எடிட் பண்ணி, நம்ம இன்னும் இங்கே அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் இன்னும் கொடுக்கல. அங்கே பெரிய வீட்டுக்கு போயிட்டு வீடியோ ஏற்றிட்டு வந்து இப்போ தான் அவங்க அப்லோட் பண்ணாங்க. அதை தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். மழை வந்துருச்சு. அந்த சவுண்டை நீங்கள் கேட்டுட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கேளுங்க, கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நாங்கள் ஆனால் வந்துட்டு சொ கரெக்டான டயத்துக்கு சாப்பிட மாட்டோம், கரெக்டான டயத்துக்கு தூங்க மாட்டோம் தான் நாங்கள் இருக்கிறப்ப. ஏன்னா வேலை இருக்கிறப்ப சில டயத்தில் காலை டயத்தில் சாப்பிடாம கூட இருந்துருவோம். மதியமும் கொஞ்சம் லேட் ஆகும், நைட்டும். ஏன்னா ஒம்பது மணிக்கு பார்சல்லாம் பேக் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் லேட் ஆகும் தான். ஆனால் இங்கே வந்து இல்லை, ஏன்னா சுற்றிலும் சீக்கிரமாக தூங்கிறப்ப நம்மளும், ஏன்னா இப்போ அங்கே மன்னார்குடியில் கூட காலையிலலாம் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருப்பேன்.
ஏழு மணிக்கு கூட வாச தெளிப்பேன் சில டயத்துல டயர்டா இருந்ததுன்னா. ஊர்ல எல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் எந்திரிச்சிருவோம். அதையும் மீறி நம்ம தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம மன்னாவுலலாம் இருக்கிறப்ப பக்கத்து வீடு எதிர்த்த வீடெல்லாம் என்ன ஏழு மணிக்கு வாச தெளிக்கிறேன்னு நம்மள யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க ஊர்ல எல்லாம் அப்படி கிடையாது. நம்மள நேரே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன பழக்கம் ஏழு மணி வரைக்கும் சாணி கரைச்சு போடாம தூங்குறேன்னு நம்மள கேட்டுடுவாங்க. அதுக்காகவே நம்ம வந்து எந்திரிச்சிடணும். ஆனா எனக்கு வந்ததுலேருந்து நான் வலுக்கட்டாயமா நான் எந்திரிக்கல. எனக்கு ஆனா தானாவே முழிப்பு வந்துருது. ஏன்னா நம்ம சீக்கிரம் படுத்தாலே நம்ம சீக்கிரம் முழிச்சிடலாம். நம் செல்லு பார்க்காம தூக்கம் வராது இப்ப. ஆனா செல்லே பார்க்கறது கொஞ்ச நேரம் டிவி பார்ப்போம். செல்லு பார்க்காமலே தூங்க மாட்டோம். ஆனா இப்ப கொஞ்ச நேரம் டிவி பார்க்கறது, அப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட வேண்டியதுதான். உம் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா தானே இருக்கு. <chuckles> அப்புறம் வந்து ஒரு ஒரு அவங்க சிஸ்டர்னு சொல்லக்கூடாது, நாங்க ஆஹ் என்ன சொன்ன சொன்னாங்கன்னா அக்கான்னு சொல்லுன்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்ன தெரியுமா? ஆஹ் அவங்க வந்து திருநெல்வேலியாம்மா சொந்த ஊரு, ஆனா இப்ப சென்னையில இருக்காங்களாமா. அவங்க நம்ம வீடு இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம். ஆஹ் காலையில சமைச்சிட்டு இருக்கிறப்பயே நம்மளோட வீடியோவை டிவியில வச்சுட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு, நீ என்ன ரொம்ப பாக்குற, உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா. அவங்க மாமனார் வீடு வந்து ஊர்ல வந்து சீரமைக்காம அப்படியே பழுதடைஞ்சு இருக்காமாம். நான் சரி பண்ணி தரேன், நம்ம அங்கேயே போயிடுவோங்கிற மாதிரி அவங்க வீட்டுக்காரர் சொன்னாங்களாமா. அஹ் அப்புறம் வந்து டீக்கு நான் ஆத்திரம்ல டீ கப்பு மாதிரி ஒண்ணு, அது மாதிரி அவங்க ரெண்டு வச்சிருக்காங்களாம். அதுலதான் டீ குடிப்பாங்களாமா. புடிச்சிருக்கு எனக்கு வந்து இங்க வரணும், இங்க இங்க இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி அஹ் நம்மளை இன்னும் ஆசைப்பட தூண்டுற மாதிரி ஒரு வார்த்தை பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசியிருந்தாங்க.
இது வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறம் புடிச்சிருக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் வெளிநாட்டுல இருந்து பேசுனாங்க. அவங்க வந்து கண்டென்ட் எனக்கு கொடுக்குறாங்க, அடுத்தடுத்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க.
<laughs>
நிறைய சொல்லியிருக்காங்க. அதை அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். நல்ல நல்ல ஐடியா. அவங்க அவங்க மெசேஜ் வந்துட்டு ஒரு இருபது லைன் வருது. வாட்ஸ்அப்ல தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா மனக்கெட்டு அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு லைன் வருது அதுல.
அதை டைப் பண்ணவே அரை மணி நேரம் ஆகும்.
ஆஹ் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். நமக்காக நம்ம வீடியோ பார்த்துட்டு, அதுவும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஓ சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணி எங்களுக்காக டைம் ஒதுக்கி மெசேஜ் பண்ணுறாங்க. அதையெல்லாம் பார்க்குறப்ப உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களும் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே அவங்களுக்கு தான், <laughs> எல்லாமே வந்துட்டு அவங்களுக்காக தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லாயிருக்கு. நிறைய பேருமே எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத தாண்டி நான் கூட வீடியோ பார்ப்பேன். என்னங்க சாதாரண சாதாரண விஷயம் தானே, ஏன் இந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு சாதாரணமாக நான் நான் யோசிக்கிறேன்.
நமக்கு இது சாதாரணமா தெரியுது.
என்னங்க நம்ம இவ்வளோ மூணு நாலு வருஷமாக வீடியோ போடுறோம், அப்பையிலேருந்து ஊரில் தானே இருக்கோம், இப்போ என்ன புதுசாக இருக்குது, என்ன இவ்வளோ அவங்களுக்கு பிடிக்குதுன்னு நாங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிறோம். அப்போ வந்து இந்த லைஃப்பை நமக்கு தான் பழகுனது. இ இதை இதை வந்துட்டு டிவியில் இதில் மட்டுமே பார்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்குது.
நிஜத்துல ஒருத்தவங்க வீடு கட்டுறப்போ அது இருக்கு.
ஆ புடி பிடிச்சி பிடிச்சிருக்கு உங்களுக்கு. அ அதையெல்லாம் கேட்குறப்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மெசேஜெல்லாம் பார்க்குறப்ப எனக்கே ஒரு ஆர்வமாக இருக்குது. இன்னும் நம்ம வீட்டை அழகாக காமிக்கணும், கார்டன்லாம் வைக்கணும், அப்படி அப்படின்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பழமையாகவும் நம்ம வீடியோவுக்காகவே எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் என்ன வாழ்க்கை வாழ்கிறோமோ அந்த இதை கிராமத்தோட ஒன்றி காமிக்கணும்னு தான் ஆசை. நிறைய பேர் வந்துட்டு எங்கள் நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாமல் தேவையில்லாமல் காசை போட்டடா, இதில் தேவையில்லாமல் காசை போட்டடான்னு எங்கள் சித்தப்பா ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க சொல்லுவாங்க. என் அண்ணன் என் அடுத்தவங்க சொல்கிறத விட எங்கள் அண்ணனும் எங்கள் அக்காவும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அம்முலு ரொம்ப காசு இதில் போடுற போலடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ கூட எனக்கே ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ ரொம்ப நம்ம இது பண்ணுறோமோ அப்படின்ட்டு, ஓ நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமோங்கிற ஒரு மாதிரி அவங்க சொல்லுவாங்க. என் மனசில் இருக்கும். ஆனால் சரி இல்லை நம்ம தேவையில்லாமல் என்னடி பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு வீடு கட்டுறோம்னு நான் அவங்கள்ட்ட சொல்லிடுவேன். ஆனாலும் என் மனசுக்குள்ளேயும் லேசாக ஒரு பயம் இருந்தது தான். ஆனால் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு அந்த ஃபினி வீட்டு வேலை முடிஞ்சு அந்த ஃபினிஷிங்லாம் பார்க்குறப்ப எங்கள் அண்ணன் எங்கள் அக்காவுக்குலாம் இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கன்னா எனக்கு அதை தாண்டி எங்கள் மகி மிது இருக்கு பாருங்க, அவங்க அம்மாவை எதுக்குமா நம்ம மாடி வீடு போடுறோம், நம்ம அமலாக்கா மாதிரி வீடு கட்டுவோம்மா, அமலாக்கா மாதிரி வீடு கட்டுவோம்னு மிது ஆசைப்படுதாம்மா. கிச்சன் இது மாதிரி வைக்கணுமா, அது அவங்களுக்கு அது பிள்ளைங்களுக்கு பிடிக்குது. ஏன்னா மொபைலில் பார்க்குறப்ப அவங்கள அதுகளுக்கு அது புதுசாக இருக்குது தானே, அதுகளுக்கும் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வீடு கட்டுவோம்மா, ஏம்மா நம்ம மாடி முன்னாடியெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுங்க, நாங்கள் மன்னார்குடியில் இருக்கிறப்ப அமலாக்கா வீடு மாதிரி கட்டணுமான்னு தான் சொல்லிட்டு இருக்கோங்க. அங்கே மன்னார்குடி இருக்கிற வீட்டை பார்த்துட்டு அது மாதிரி இது கதவு. அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட மகியும் இதுவும் என்ன கேட்குவாங்க, வாடகை வீட்டில் இருக்கிற கதவெல்லாம் நல்லா இருக்கும்ல அம்மாச்சி, நீ அமலாக்காவுக்கு மட்டும் இந்த கதவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, எங்கள் அம்மாவுக்கு எங்கேயாவது வாங்கி கொடுத்தியான்னு கேட்குங்க. ஏன்னா அது வாடகை வீடு அதெல்லாம் தெரியாது. இங்கே இருக்கிற பொருளெல்லாம் சொல்லி எல்லா பொருளையும் சொல்லி இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு எங்கேயாவது வாங்கி கொடுத்தியா, அமலாக்காவுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு மேலே ஆசைப்படுங்க. இப்போ நம்ம நம்ம ஊருக்கு வந்தோடனே இந்த வீட்டு மேலே பிள்ளைகளுக்கே ரொம்ப ஆசை தான். அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கும் அப்படியே கொஞ்சம் பெருமையாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த நம்ம தேவையில்லாமல் எதுவும் பண்ணலை, நமக்கு பிடிச்ச நமக்கான ஒரு வீட்டை நம்ம கட்டியிருக்கோங்கிறப்ப ஒரு ஆனந்தம். அ அதையும் தாண்டி எனக்கு ஒரு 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 இதாக தோன்றது, நம்ம நம்ம ஒரு வீ ஒரு புது மனையில் நம்ம வீடு கட்டிட்டோன்னு ஒரு ஒரு ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எங்கெங்கேயோ ஆரம்பிச்சு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கோம் நைட்டு தூங்க போகிற நேரத்தில். ஏன்னா அந்த மழையோட சவுண்டு நல்லா இருந்தது, நீங்கள் கேட்கணுன்னு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அது அப்படியே போயிட்டே இருக்குது. மழை வந்து லேசாக விட்டுருந்துச்சு, இப்போ திரும்பவும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழை சத்தத்தோடு நாங்களும் தூங்க போகிறோம். நீங்களும் போயிட்டு தூங்குங்க. இந்த சவுண்டை கொஞ்சம் நேரம் கேட்டுட்டு தூங்குங்க. எல்லாருக்கும் குட் நைட்.
லைட்டாக கொஞ்சமாக அப்படியே அரை இனிப்பாக ஒரு காஃபி கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
ஆ எல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாச்சு.
ம்.
அவ்வளோதான், தூங்க வேண்டியதான் இனிமே.
இந்த போர்வைக்கு ஒரு கதை சொல்லுவியே.
இது நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து போத்தியிருந்த போர்வை இந்த போர்வை தான். நான் கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு வந்த வந்தப்ப இந்த போர்வை எடுத்து வந்துட்டேன். மற்றவங்க போர்வையெல்லாம் எனக்கு போத்துறது பிடிக்காது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இந்த போர்வை தான் வச்சுருந்தேன். ஆனால் இவ்வளோ வருஷத்துல இந்த போர்வையெல்லாம் வீணாவே ஆகலை பாருங்களேன். நான் இது ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் போத்திட்டு இருந்தது. நான் திரும்ப கல்யாணம் முடிஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போவும் இப்போ ஆறு ஏழு வருஷமாக நான் இங்கே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் எதுவுமே ஆகலை. நம்ம நம்ம பிள்ளைக வந்து காமிக்கணுமா, நம்ம பிள்ளைகள்கிட்ட அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து போத்திக்கிட்டு இருந்த போர்வைன்னு பிள்ளைகள்கிட்டையும் சொல்லணும். அது வரைக்கும் இருக்கட்டும், போர்வை பத்திரமா இருக்கும் இருக்கும். ஓ, ஒரு சிலருக்கு வந்துட்டு நான் ரொம்ப பேசுகிற மாதிரி ஃபீல் ஆகுது போல். இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கணும், இது ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இந்த வீட்டுக்கு வந்து இன்னைக்கு தான் நைட்டில் மழை வருது, அதுக்கு அந்த சவுண்டை கேட்க எனக்கு எங்களுக்கே பிடிச்சிருந்தது. அது நீ நீங்களும் அந்த ஃபீலை உணரணும்னு தான் அந்த வீடியோ, மற்றபடி எதுவும் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து அடுத்த ஒரு புது வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய்.